மக்களே வணக்கம். நான் உங்கள் இயற்கையின் காதலன். காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி ஒருவரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே, இது நம்ம கவிஞன் பாடினது. அப்படி ஒரு காலை ஒரு உலாவி வருகின்ற நேரத்துல இந்த அருமையான ஒரு இயற்கை காட்சியை நாங்க உங்க கண்ணு முன்னாடி காண்பிக்க இருக்கிறோம். நீங்க பின்பக்கம் பாக்குறது மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரம். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையானது குஜராத்தில் தொடங்கி கன்னியாகுமரியில் முடிவடைகிறது. சுற்றி மட்டும் பாருங்க, அழகான ஒரு ரம்மியமான ஒரு சூழல்ல நம்ம வாழ்ந்து நம்ம தமிழர்கள் பண்டைய தமிழர்களுடைய வாழ்க்கை நிலை இருந்தது. ஆனா இன்று நகரமயமாதல் அப்படிங்கிற சூழல்ல நம்ம என்ன செய்யறோம், இதெல்லாம் ரசிக்க தவறிட்டோம். அப்படி ஒரு ரசிக்க தவறிய மக்களுக்காக ஒரு கொடுக்கப்பட்ட ஒரு வீடியோ தான் இது. பின்னாடி பாத்தீங்கன்னா நல்லா தெரியும், மாடுகள், அப்புறம் வந்து மாட்டு சாணி, இந்த மாதிரி ஒரு சூழல்ல என்ன செய்யணும், நம்ம இன்னைக்கு நான் ஓடிக்கிட்டு இருக்க நகர வாழ்க்கையில் இது கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு சாத்தியம் இல்லாத ஒண்ணு, சரிங்களா? இது ஒரு சின்ன ஒரு வீடியோவாக உங்களுக்கு முன்னாடி கொடுப்பதை நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். நன்றி.
ஹலோ, நான் சத்தியமூர்த்தி, இயற்கையின் காதலன் பேசுகிறேன். இதோ உங்களுக்கு நான் இன்னைக்கு கொண்டு வந்த வீடியோ வந்து என்னன்னா, இயற்கையை பற்றின விஷயங்கள் பகிர்ந்து நாங்கள் பகிர்ந்துக்கிற போகிறோம். அதாவது இங்கிலீஷில் ஒரு அழகான ஒரு கோட் இருக்கு. அதாவது என்னன்னா, miles to go before I sleep அப்படின்னு சொல்லி ராபர்ட் ஃப்ராஸ்ட் அழகாக சொல்லியிருப்பாரு. அதாவது தன்னுடைய வாழ்வையில வந்து என்னென்னலாம் பார்க்கலாம், இயற்கை வந்து எந்த அளவுக்கு நம்ம செல்வங்கள் வந்து ஒரு ஒரு அபரிதமான வளத்தை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கு அப்படிங்கிறது மனிதன் வந்து சிந்திக்காமே போயிடுறான். அவன் வந்து இன்னைக்கு நகரமா வாழ்க்கையினால அவனுடைய அன்றாட வேலைகளை வந்து அவன் கவனம் செலுத்துறான் ஒழிய இந்த மாதிரி இயற்கை எவ்வளவு அற்புதமான நம்ம செல்வங்களை நம்மளுக்கு கொடுத்துருக்குங்கிறத மறந்துடுறான். அதே மாதிரி இயற்கையை அழிக்க தான் போறான் ஒழிய அது எந்த அளவுக்கு பாதுகாக்கணும், எந்த அளவுக்கு அதோட சேர்ந்து வாழணும், அதை எப்படி நம்ம அதை அந்த விஷயங்களை நம்ம எப்படி அனுபவிக்கிறது அப்படிங்கிறத கண்டி சுத்தமா மறந்துடுறான். அதனால நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமா நான் பாக்குறேன் பாருங்க. இதுதான் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை. இது எங்க இருந்து ஆரம்பிக்குது? குஜராத் மாநிலத்திலிருந்து தமிழ்நாடு வரைக்கும் ஆரம்பிக்குது. இந்த மலைகள்ல பாத்தீங்கன்னா ஏராளமான மூலிகைகள், ஏராளமான மரங்கள், ஏராளமான பறவைகள், விலங்குகள் வந்து அதிகமா வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இதுல வந்து நாங்க வந்து இந்த கேம்ப் மூலமா வந்து நாங்க சர்வே எடுத்துட்டு இருக்கோம். இந்த சர்வே எடுத்த மூலமா நாங்க எவ்வளவு விலங்குகளும் பறவைகளும் நிறைய தெரிஞ்சுக்க வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைச்சது. அதனால எங்க டீமுக்கு நாங்க நன்றி சொல்லிக்கிறோம். நாங்க வந்து வெவ்வேறு ஸ்கூல்ல இருந்து வரக்கூடிய நாங்க ஆசிரியர்கள் தான். நான் வந்து கேவிசிஎம்எஸ் ஸ்கூல்ல வேலை பார்க்குறேன். ஐயா வந்து சிவகாசி இந்து நாடா ஸ்கூல்ல வேலை பார்க்குறாங்க. தமிழ் ஐயாவா இருக்காங்க. நான் இங்கிலீஷ் டீச்சரா இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நாங்கள் ஒரு இயற்கையோட வந்து ஒரு ஒரு ஒன்றி இணைஞ்சு ஒரு ஒரு இயல்பான ஒரு வாழ்க்கையை வந்து நாங்கள் நடத்தக்கூடியதுக்கு இந்த கேம்ப் வந்து ரொம்ப எங்களுக்கு உதவியா இருந்தது. அது மூலமா இந்த கேம்ப் மூலமா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அபரிதமான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்ததுக்கு எங்க இயற்கை எங்களது டீமின் சார்பாக நன்றி சொல்லிக்கிறோம். ஹாய், பாய்.
கத்தும் குயிலோசை எந்த காதில் பட வேணும்னு பாரதி பாடினான். இன்னைக்கு எத்தனை பேர் அந்த குயிலோசையை நம்ம கேட்கறதுக்கு தயாரா இருக்கோம் அப்படின்னா கேள்விக்குறிதான். மக்களே, உங்களுக்கான வீடியோ தான் இது. இப்ப நீங்க பின்னாடி பார்க்கக்கூடிய இந்த இயற்கை காட்சியானது மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவார பகுதி. எங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இதை ரசிக்கக்கூடிய ஒரு சூழலும் இதை எப்படி ரசிக்க தவறிட்டோம் அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களுக்கு உணர வைக்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு கடவுள் வாய்ப்பு கொடுத்தா நாங்கள் நினைக்கிறோம். பாருங்க, நாங்கள் இன்னைக்கு காலையிலிருந்து சுத்தி ரசிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில இது வரைக்கும் தவறு விட்டுட்டோமேன்னு ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். நம்ம எத்தனையோ பேர் பயணிக்கின்ற சூழல்ல எவ்வளவோ நிகழ்ச்சிகள் நடக்கு, அதையெல்லாம் நம்ம கவனிக்க தவறிக்கிட்டு தான் இருக்கோம். பொருளாதாரத்தை தேடி ஓடிக்கிட்டு இருக்கோமே தவிர பின்னாடி இருக்கக்கூடிய அந்த இயற்கையான விஷயங்களை நம்ம ரசிக்க தவறிட்டோம். நம்ம அடுத்த சந்ததி சந்ததியினருக்கு நம்ம இந்த விஷயங்களை சொல்லுவதற்கும் எடுத்து கொண்டு போறதற்கான விஷயங்களை நம்ம தவறிட்டோம் அப்படிங்கிற விஷயத்த நினைச்சு இருந்து ரொம்ப மிகவும் ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு சூழல் தான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால மக்களே, உங்களால முடிந்த அளவுக்கு ஒரு சிறு மரக்கன்றையாவது உங்களுடைய நினைவாகவும் உங்கள் வருங்கால சந்ததியினருக்கான ஒரு வழிகாட்டுதலாகவும் ஒரு மரத்தை நட்டு வைத்து இயற்கையை போற்றுவோம், இயற்கையை பாதுகாப்போம் அப்படிங்கிற இந்த விஷயத்தை உங்கள் முன்னாட உங்கள் முன்னாடி கொண்டு சேர்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அதுக்கு உதவிகரமாக இருந்த மர நண்பர்கள் குழுவுக்கும் எங்களது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்து இந்த இந்த இயற்கையை நாங்கள் இன்னமும் தொடர்ந்து ரசித்து இதுக்கான விஷயங்களை நம்ம முன்னெடுப்போம் அப்படிங்கிற உறுதிமொழியும் கொடுத்து இந்த வீடியோ நாங்கள் நிறைவு செய்கிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.